ராம வயல எஞ்சிரி பிராமச்சம் தான் போட்டு கூட

n o m a dia dah itu, untuk dia. ஹலோ வணக்கம் என்னையும் உங்களில் உத்தரவை சேர்த்துக்கிங்களா சாயா கடையில் ஜோடி ஆனால் கடையிலே இருக்க மாட்டேன் எந்த கடை சாயாவை கொடுத்து அங்கே லெவல்ஸ் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா இத பரேடா சாயா வாங்க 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 எந்த கடை சாயா கொடுத்து உனக்கு ஃபிரண்ட்ஷிப் கேட்குதா கடைக்கு கூடா ஆ நீங்க ஒன்று தப்பானக்கு வேண்டாம் ஆ தள்ள தள்ளு ஆ உங்ககிட்ட தனியாக ஒரு விஷயம் பேசணும் ஆ ஒன்றும் பயப்படாதுவா ஆ அது ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒரு ரகசிய கேட்கணும் ஞாபக பெண்ணுங்க விஷயத்திலே பழக மாட்டேங்க இருக்கு அந்த பெண்ணுங்க பேசுறதும் விளையாடுறதும் எனக்கு ரகசியம் யாரிட்ட சொல்ல மாட்டான் சொல்லு சொல்லு மேல யாரும் வரமாட்டாங்க காக்கையை கூட கேட்காது சொல்லு நீங்க மாமாக்கு வேக்கத்தான் பாரு இந்த குருவா இருப்பா இவன் அப்படியா ஒரு சாமி ரெண்டு சாமி மூணு சாமி நாலு சாமி அஞ்சு சாமி ஆறு சாமி இந்த வெள்ளச்சாமி யாருன்றது உனக்கு தெரியுமா

காலைல வந்து விடுவானுங்க சாணி ஊற்றிக்கியடா ஐயையோ இவன் வேற சிரிக்கிறானு என்ன ஐயா சிரிக்கிறியா ஆரம்ப ஒன்னா சொதப்பலா இருக்கலாம் அடுத்தது நான் யாருன்றது காட்டுறேன் சா உம் சாணியே தாங்கலை இதுக்கு மேல போனா